இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் ஐந்து முதல் இருபத்தி ஐந்து முடிய. யூதேய நாட்டில் ஏரோது அரசனாக இருந்த காலத்தில் அபியா வகுப்பைச் சேர்ந்த செக்கரியா என்னும் பெயர் கொண்ட குரு ஒருவர் இருந்தார். அவர் மனைவி ஆரோனின் வழி வந்தவர். அவர் பெயர் எலிசபெத்து. அவர்கள் இருவரும் கடவுள் பார்வையில் நேர்மையானவர்களாய் விளங்கினார்கள். ஆண்டவருடைய அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாய் நடந்து வந்தார்கள். அவர்களுக்கு பிள்ளை இல்லை. ஏனெனில் எலிசபெத்து கருவுற இயலாதவராயிருந்தார். மேலும் அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாயும் இருந்தார்கள். தம்முடைய பிரிவின் முறை வந்தபோது செக்கரியா கடவுளின் திருமுன் குருத்துவ பணியாற்றி வந்தார். தம்முடைய பிரிவின் முறை வந்தபோது செக்கரியா கடவுளின் திருமுன் குருத்துவ பணி ஆற்றி வந்தார். குருத்துவ பணி மரபுக்கு ஏற்ப ஆண்டவரின் திருக்கோவிலுக்குள் சென்று தூபம் காட்டுவது யாரென்று அறிய சீட்டு குலுக்கி போட்டபோது அது செக்கரியா பெயருக்கு விழுந்தது. அவர் தூபம் காட்டுகிற வேளையில் மக்கள் கூட்டத்தினர் அனைவரும் வெளியே இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஆண்டவருடைய தூதர் ஒருவர் தூப பீடத்தின் வலப்பக்கத்தில் நின்றவாறு அவருக்கு தோன்றினார். அவரை கண்டு செக்கரியா அச்சமுற்று கலங்கினார். வானதூதர் அவரை நோக்கி, செக்கரியா, அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. உம் மனைவி எலிசபெத்து உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு யோவான் என பெயரிடுவீர். நீர் மகிழ்ந்து பேருவகை கொள்வீர். அவரது பிறப்பால் பலரும் மகிழ்ச்சியடைவர். அவர் ஆண்டவர் பார்வையில் பெரியவராயிருப்பார். திராட்சை மதுவோ வேறு எந்த மதுவோ அருந்த மாட்டார். தாய் வயிற்றிலிருக்கும் போதே தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்படுவார். அவர் இஸ்ரேல் மக்களுள் பலரை தம் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வரச் செய்வார். எலியாவின் உளப்பாங்கையும் வல்லமையையும் உடையவராய் அவருக்கு முன் செல்வார். தந்தையரும் மக்களும் உளம் ஒத்துப்போகச் செய்வார். நேர்மையாளர்களின் மனநிலையை கீழ்ப்படியாதவர்கள் பெறச் செய்வார். இவ்வாறு ஆண்டவருக்கு ஏற்புடைய ஒரு மக்களினத்தை ஆயத்தம் செய்வார் என்றார்.
செக்கரியா வான தூதரிடம், இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும்? நான் வயதானவன், அதுபோல் என் மனைவியும் வயது முதிர்ந்தவராயிற்றே என்றார். அதற்கு வானதூதர் அவரிடம், நான் கபிரியேல், கடவுளின் திருமுன் நிற்பவன். உம்மோடு பேசவும் இந்த நற்செய்தியை உமக்கு அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன். இதோ பாரும், உரிய காலத்தில் நிறைவேற இருக்கும் என்னுடைய வார்த்தைகளை நீர் நம்பவில்லை. ஆதலால் அவை நிறைவேறும் வரை நீர் பேச்சற்றவராயிருப்பீர், உம்மால் பேசவே இயலாது என்றார். மக்கள் செக்கரியாவுக்கு காத்திரு செக்கரியாவுக்காக காத்திருந்தனர். திருக்கோவிலில் அவர் காலம் தாழ்த்துவதை குறித்து அவர்கள் வியப்படைந்தார்கள். அவர் வெளியே வந்தபோது அவர்களிடம் பேச முடியாமல் இருந்தார். ஆதலால் அவர் திருக்கோவிலில் ஏதோ காட்சி கண்டிருக்க வேண்டும் என அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அவர் அவர்களிடம் சைகைகள் வாயிலாக உரையாடி வந்தார். பேச்சற்றே இருந்தார். அவருடைய திருப்பணி காலம் முடிந்ததும் அவர் வீடு திரும்பினார். அதற்கு பின்பு அவர் மனைவி எலிசபெத்து கருவுற்று ஐந்து மாதமளவும் பிறர் கண்ணில் படாதிருந்தார். மக்களுக்குள் எனக்கிருந்த இகழ்ச்சியை நீக்க ஆண்டவர் என் மீது அருள் கூர்ந்து இந்நாளில் இவ்வாறு செய்தருளினார் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ கிறிஸ்துடைய வருகை மிக அண்மையில் உள்ளது. அவருடைய பிறப்புக்காக நாம் நம்முடைய வீடுகளை தயார் செய்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய உள்ளங்களை தயார் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தயாரிப்பின் திருவருகை காலத்திலே இன்று திருமுழுக்கு யோவானுடைய குடும்பத்தை குறித்து நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவருக்கு எவ்வளவு அருமையான குடும்பம் இந்த குடும்பம். செக்கரியா ஒரு குருவாக ஆலயத்திலே பணி செய்கிறார். ஆண்டவருடைய தூதரை சந்திக்கக்கூடிய ஒரு பேரினை, ஒரு பாக்கியத்தை பெறுகிறார். ஆண்டவருடைய தூதர் நேரடியாக இந்த குருவானவரிடத்திலே பேசுகிறார்.
இந்த குருவானவர் நேர்மையாளராக, ஆண்டவருடைய திருச்சட்டத்தின்படி வாழ்ந்தவராக இருக்கிறார். கடவுளுக்கு உகந்த மனிதராய் இருக்கிறார். அதே போலதான் அவருடைய மனைவி, செக்கரியாவினுடைய மனைவி எலிசபெத்தும் கடவுளுடைய சட்ட திட்டங்களுக்கு ஏற்றார் போல நேர்மையான நேர்மையானவளாக இருக்கிறாள். கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கிறார்கள். வயது முதிர்ந்து விடுகிறது. இதோ எலிசபெத் அம்மாள் கருவுற இயலாத நிலைக்கு சென்று விடுகிறார். ஆனால் ஆண்டவர் இந்த குடும்பத்தை கைவிடவில்லை. அவர்கள் காத்திருந்த அந்த காத்திருப்புக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். வான தூதர் முன் அறிவிக்க எலிசபெத் அம்மாள் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நீங்கள் நேர்மையாளராய் இருக்கிற பொழுது, கடவுளுடைய சட்டத்தின்படி வாழ்கிற பொழுது அவர் ஒரு பொழுதும் உங்களை கைவிட மாட்டார் என்பதற்கு இந்த குடும்பம் ஒரு மிகச்சிறந்த சான்று. திருமுழுக்கு யோவானுடைய பெற்றோரைப் போல நாம் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்கிற பொழுது இந்த உலகத்தின் பார்வையிலே நாம் கைவிடப்பட்டவர்கள் போல இருக்கலாம். நோய்களினால், கடன் பிரச்சனைகளினால் இதோ மீண்டு வர முடியாத நிலையில் இருப்பது போல தோன்றலாம். ஆனால் நாம் கடவுளுக்கு உகந்தவராய் உறுதியோடு இருக்கிற பொழுது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை அதிசயங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். இதோ செக்கரியாவை ஆலயத்தில் சந்தித்த கடவுள், வானதூதர் வழியாக சந்தித்து ஆசீர்வாதத்தை முன்மொழிந்த கடவுள் உங்களுக்கும் நிச்சயமாக ஆசீர்வாதத்தை கொடுப்பார். சோர்ந்து போகாதீர்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே. ஐயோ திருமணமாகவில்லையே, ஐயோ விரும்பிய வேலை கிடைக்கவில்லையே, ஐயோ விரும்பிய ஒரு குழந்தை செல்வம் இல்லையே, நான் நினைத்தது போல பொருளாதார வசதி என்னிடத்தில் இல்லையே என்றெல்லாம் சொல்லி நாம் ஏங்கிக் கொண்டிருக்கலாம், கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். நான் ஜெபிக்கிறேன், கடவுளுக்கு உகந்தவராயிருக்கிறேன், ஏன் எனக்கு இந்த சோதனை, ஏன் ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார் என்று சொல்லி நீங்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பொறுமையோடு நேர்மையோடு காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நிச்சயமாக பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இதோ இந்த செக்கரியா எலிசபெத்து குடும்பத்தை ஆசீர்வதித்த இறைவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். இதோ கருவுற இயலாத நிலையில் வயது முதிர்ந்த காலத்திலே ஆண்டவர் ஒரு அற்புதத்தை இந்த குடும்பத்திற்கு செய்தாரே, அதே ஆசீர்வாதம், அதே அற்புதம் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கடவுளால் செய்ய இயலும். கடவுள் வல்லமை நிறைந்தவர். அந்த ஆண்டவர் உங்கள் குடும்பத்திலே அந்த அற்புதத்தை செய்வார். சோர்ந்து போகாதீர்கள். இதோ பிறக்க போகும் இயேசு பாலன் உங்கள் குடும்பத்திற்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடும். நம்பிக்கையோடு இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள், பயப்படாதீர்கள், அஞ்சாதீர்கள். கடவுள் உங்களை கைவிட மாட்டார். உங்கள் கண்ணீரை துடைப்பார். உங்களுடைய வேதனைகளை, துயரங்களை, உங்களுடைய அவமானங்களை எல்லாம் அவர் மகிழ்ச்சியாக மாற்றி கொடுப்பார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, மருத்துவர்கள் கைவிட்டு இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். அவர் குணப்படுத்துவார், அவர் நலமளிப்பார். நம்பிக்கையோடு இருங்கள், பொறுமையோடு இருங்கள், நேர்மையோடு இருங்கள். இறைவன் உங்களுக்கு மேலானதை செய்வார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. மாரநாதா, இயேசு ஆண்டவரே வாரும். இதோ உம்முடைய வருகைக்காக தயாரிக்கக்கூடிய இந்த நாட்களில் உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே, இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இயேசுவே ஆண்டவரே, திருமுழுக்கு யோவானின் குடும்பமான எலிசபெத்து செக்கரியா தம்பதியினரை நீர் ஆசீர்வதித்தது போல இதோ தம்பதியினரையெல்லாம் நீர் ஆசீர்வதியும். குழந்தை செல்வத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. திருமணத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். இதோ படுத்த படுக்கையாய் கிடக்கக்கூடிய நோயாளர்கள் எழுந்து நடக்கும்படியாய் செய்வீராக. படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எந்த நோயினுடையும் விபத்துகளும் தீய சக்திகளும் எங்களை நெருங்காதபடியாக நீரே எங்களை பாதுகாப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ செக்கரியாவை சந்தித்த வான தூதர் எங்களையும் எங்கள் வீட்டில் உள்ளவர்களையும் சந்திக்கும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களுக்கு மேலான பாதுகாப்பை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, மீட்பரே, மெசியாவே, எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதிக்க விரைந்து வாரும். இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பும் அமைதியும் சமாதானமும் நிலைத்திருப்பதாக. கடன் பிரச்சனையிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வீட்டிலும் தூய ஆவியானவருடைய வரங்களும் கனிகளும் கொடைகளும் நிறைய நிரம்ப பொழியப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக அமைய வேண்டுமா ஜெபிக்கிறேன். இயேசுவே ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இதோ இந்த நாளிலே அந்த ஆன்மாக்களை நீர் மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ள வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.